வணக்கம். இன்னைக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம்ங்கிறது 1000 காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. எனக்கு கூட அதோட அர்த்தம் தெரியலை. பார்த்தீங்கன்னா ஒரு நெல் போட்டால் கூட 6 மாசத்துல அறுவடை பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த திருமணங்கிறது 1000 காலத்து பயிருன்னு சொன்னது இதுக்காக இருக்கலாம். ஒரு நெல்லு கூட 6 மாதம்தான். ஆனால் ஒரு திருமண வாழ்க்கைங்கிறது 1000 காலம் அவர்கள் நல்லா வாழணும்னு வாழ்த்துறதுக்காக சொன்ன விஷயமா இருக்கலாம். அதுதான் புரியுது. அது உண்மையாக இருந்தாலும் நல்லது. ஆனால் இப்போ நம்ம வந்து சோஷியல் மீடியா பக்கம் ஒதுங்கணும்னு வைங்களேன், ஒரு மழைக்காகவாவது ஒதுங்கணும்னு வைங்களேன், டெய்லி ஒரு கல்யாணம் நடக்குது. ஒரு கல்யாணம் ஒரு மாதத்துக்கு நடக்குது, ஒரு நாளில் முடிஞ்சு போயிடுது. அது சம்பந்தமான வீடியோக்கள் வந்து தினம் ஒரு 4-5 பார்க்குறோம், ஒரு 4-5 பார்க்குறோம். நம்மளும் அதை போய் வெக்கமில்லாம பார்க்குறோம். அதுதான் அதாவது என்னையே சொன்னேன், நான் பார்க்குறேன், பார்த்துட்டு வந்து பேசுகிறேன். நான் இவ்வளோ படாடோபமாக இத்தனை பேர் பிரபலங்களும் எல்லாரும் வந்து வாழ்த்துறது வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் கல்யாணம் நடந்துச்சுனாக்கா வந்து ஒரு 1000 பேர் ஒரு 2000 பேர் வர்றாங்கன்னா அதில் ஒரு 10 பேராவது நல்லபடி வாழ்த்தி இருப்பாங்க. ஆனால் இதில் வந்த பெரிய கல்யாணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர் கூட வரலாம். அதில் ஒரு 100 பேர் கூடவா நல்ல மனசோட வாழ்த்த மாட்டாங்க? ஏன் அப்போ இந்த கல்யாணங்கள் வந்து பிரேக் ஆகுது? பார்த்தீங்கன்னா கல்யாணங்கள் டெய்லி பார்க்குறோம். ஒரு கல்யாணத்தை ஒரு நாளில் முடிஞ்ச கல்யாணத்தை ஒரு மாத கணக்கில் வீடியோவில் பார்க்குறோன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த டைவர்ஸுங்கிறதும் பார்க்குறோம். இது வந்து நம்மெல்லாம் போய் தலையிடுறதோ தீர்ப்பு சொல்கிறதோ அந்த மாதிரியான ஒரு தகுதி நமக்கு இல்லை. நல்லபடியாக வாழ்ந்தோம் அப்படிங்கிற ஒரு தகுதி போதும். ஆனாலும் நமக்கு அதுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த நெருப்பில் குளிர் காய்கிறது முக்கால்வாசி நம்மளை மாதிரி நெட்டிசன்கள் தான் குளிர் காயிறாங்க.
ஒரு சாதாரண குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்யாணம் நடக்கிறது மட்டும்தான் டம் டம் டம்முன்னு மேல சத்தத்தோட தெரியும். சொந்த பந்தங்களுக்குள்ள கொஞ்சம் பேர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த விஷயம் வந்து வேணாங்கிற விஷயம் வந்து அதை சொல்ல வேணான்னு நினைக்கிறேன் நான். விஷயம் வந்து பெரிய இடமானா அது அவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து ஒரு எளிய குடும்பங்களில், நடுத்தர குடும்பங்களில் அந்த ரெண்டு பேர் மட்டுமே முடிவெடுக்க முடியாது. வீட்டில் இருக்கிற பெரியவங்க, சில குடும்பங்களில் வந்து ஒரு சில பெரியவங்களே அதுக்கு காரணமாகவும் இருந்துடுறாங்க. பெண்ணை பெற்றவங்க இல்லை பிள்ளைய பெற்றவங்க, அது நிறைய பார்த்துருக்கேன் நான். என்னதான் பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட இருந்து சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சரி வேணான்னு இதை ஒதுக்கிட்டு போயிடுறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கு பெரியவங்களும் துணையாக இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் நம்மளை மாதிரி தனிப்பட்டவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து பெரிய இடத்து விஷயங்களை வந்து இந்த பேப்பரில், சோசியல் மீடியாக்களில் பார்க்குறோம். இதை போடுறவங்க நம்மளை மாதிரி ஆட்கள். தேவையே இல்லாத ஒரு விஷயத்த நமக்கு வழியை கொண்டாந்து திணிக்கிறாங்க. நம்மளும் போய் அதையும் பார்க்குறோம். ஆனால் சாதாரண குடும்பங்களில் வந்து இது மாதிரி விஷயங்கள் நடந்தால் நீங்கள் உண்மை நினைச்சாலும் சரி, பொய்ன்னு நினைச்சாலும் சரி, ஒரு கணவனுக்கும் மனைவிக்குள்ளும் ஒரு மனஸ்தாபமாகி சண்டை சத்தம்னு நடந்தா வீட்டுக்குள்ளதான் கேட்கும். ஆனால் போய் சுவரில் காது வச்சு கேட்குறவங்கள நான் பார்த்துருக்கேன். சுவரில் காது வச்சு கேட்டு அதனால அவங்க மனம் மகிழ்ச்சி அடைகிறவங்களையும் நான் பார்த்துருக்கிறேன். நான் கண்ணார பார்த்துருக்கிறேன். பார்க்காத விஷயத்த ஒரு நாளும் சொல்லலை. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா டிவியில் சீரியல் போடுறதுக்கு கொஞ்சம் சாயந்தரம் நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த டைமில் மத்தியானத்துலேருந்தே சீரியல் போடுவாங்கன்னாலும் ஒரு குறிப்பிட்ட டயத்துலேருந்து பார்க்குறவங்க இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கொஞ்ச நேரத்துக்கு எதிரில் எதிரில் வீட்டுக்காரங்க, எதிர் எதிர் வீட்டுக்காரங்க வந்து உட்காந்து பேசுவாங்க. பேச்சு வந்து இந்த மாதிரி விஷயங்களை பற்றி இருக்கும். இந்த மாதிரின்னா பிரபலங்களை பற்றி கிடையாது. அவங்க வீட்டை சுற்றி இருக்கிறவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, சம்மந்தமே இல்லாதவங்க, அவங்களுடைய வீட்டு விஷயங்களை பற்றி. அவ வந்துட்டாளாமே, போகலையா இன்னும் அப்படின்னு தெரியல அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு குசு குசுன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. ஏன் போகலை, எதனால போகலைன்னு அதுக்கு ஒரு ஜோடனை எல்லாம் ஜோடிச்சு சொல்லிடுவாங்க. சொல்லி அவங்களுக்குள்ள பேசிட்டு அப்புறமா அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி சீரியலுக்கு மணி அடித்த உடனே எந்திரிச்சு ஓடிடுவாங்க. அதையும் நான் பார்த்துருக்குறேன். இதில் போய் கலந்துக்கிறாத நம்மளை வந்து ஒரு துஷ்டனை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விசாரிப்பாங்க. அந்த பொண் வீட்டில் இருந்துச்சுன்னா வந்தே விசாரிப்பாங்க, ஏன் இன்னும் ஊருக்கு போகலையா, ஏன் போகலை, எதுக்கு போகலை அப்படின்னு விசாரிப்பாங்க. இது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இதை போய் இவங்க கிட்ட சொல்லணும்னு என்ன இருக்கு, இவங்க கேட்கணும்னு என்ன இருக்கு. நிறைய விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு அப்படியே போகிற போக்குலேயே அதை வந்து பரப்பிக்கிட்டே போவாங்க. ஏதாவது ஒரு குப்பை கொட்டுறதுக்கு காலையில் ஒருத்தவங்க வெளியில் வந்தாங்கன்னாக்க திரும்ப வீடு போய் சேர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். இது உண்மை, 1 மணி நேரம் ஆகும். இப்போ வேணா அது நகரங்களில் குறைஞ்சிருக்கலாம். ஏன்னா பரபர பரபரன்னு பிள்ளைங்களோட ஸ்கூலில் அனுப்புறதுல இருக்கிறோம். ஆனால் கிராமங்கள்லையும் அந்த பரபரப்பு இருக்குன்னாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கிடைக்கும்போது வெளியில வந்து பேசினா வேற மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஏன்னா அவங்களுக்குள்ள சண்டை போடும்போது சம்மந்தப்பட்டு பேசினவங்க மண்டையும் உருளும். வெளியே போய் பேசாம உள்ள இருந்தா அதுக்கும் ஒரு இது கண்டுபிடிச்சு அவ அப்படி இப்படி அப்படின்னு பேசுவாங்க. இது நான் இப்ப பேசுறது எல்லாமே உங்களுக்கு வந்து விளங்குதான்னு எனக்கு தெரியல. இது வந்து நிஜமாவே நிறைய பேர் இப்படி நடந்துகிட்டு இருக்காங்க இன்னமும் கிராமங்கள்ல. நான் பார்த்து அதெல்லாம் பார்த்து அனுபவிச்ச, தள்ளி நின்று பார்ப்பேன், தலையிட மாட்டேன் நான். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, குப்பை கொட்டை வந்தாங்கன்னா குப்பையை கொட்டிட்டு கொஞ்ச தூரம் போன உடனே ஒருத்தர் மாட்டுவாங்க, நின்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்க, போவே மாட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் தள்ளி இன்னொருத்தர்கிட்ட பேசுவாங்க. நான் வாய் விட்டே வந்து கூட என் கூட இருக்கிறவங்ககிட்ட வீட்டாளுகிட்ட பேசியிருக்கேன். என்ன இருக்கு, காலையில வேலை கிடக்குது, நான் அப்போல்லாம் கடை வச்சிருந்தேன், எனக்கு கால் கடுக்கும் நின்று நின்று இப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ நேரம்தான் பேசுவாங்க, என்னதான் பேசுவாங்க? காலையில குப்பை கொட்டை வந்துட்டு வீட்டுக்கு போகலேன், வீட்டில் இருக்கிறவங்க தேட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிருக்கேன். இதுல என்னன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த அக்கம் பக்கத்து வீட்டு மண்டைகள் தான் உருளும். அப்புறம் இன்னொன்று கேட்டிங்கன்னா அதை கடைசியில சொல்றேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லையும் குழந்தைகள் இருக்குங்கிறத மனசுல வச்சு பேசணும். யாரா இருந்தாலும் நம்ம வீட்லையும் குழந்தைகள் இருக்கு, அதுக்கு நாளைக்கு ஒரு நல்லது செய்யணும் வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். ஊரார் வீட்டு குழந்தை பிள்ளைங்கள் தானேன்னு சொல்லிட்டு எதையாவது வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு போறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது அது அதை யாருமே கருதுறதே கிடையாது. என்ன வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதுக்கு நடுவில் என்னென்னலாம் அனுபவிக்கிறாங்கங்கிறதெல்லாம் நினைப்பு வர மாட்டேங்குது. தாறுமாறா இப்படி யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசி இப்படி ஆகுறத கூட இப்படி இது பண்ணி விட்டுறாங்க. அந்த காலத்துல ஈஸியா சொல்லுவாங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒற்றுமை இருந்தாலும் கூட இது பண்ணி போட்டுறது உண்டு. குச்சியை முறிச்சு போட்டுட்டா முடிஞ்சு போச்சாம், இல்லை இந்த தீந்து விடுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ள விருப்பம் இருந்தாலும் அந்த பெத்தவங்களால அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை சீரழிஞ்சு போறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியா ஒன்று, நான் இப்போ வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பேசுறேன், யாரோடையும் உங்களோட தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இப்படி பேசுறவங்கள பற்றி தான் பேசுறேன் நான். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். இது பழமொழி, ஆதிகாலத்து பழமொழியா இருந்தாலும் ஆயிரம் காலத்து பயிருன்னு கல்யாணத்தை சொன்னோம் இல்லையா, அது மாதிரி இந்த வினை விதைத்தவன் வினைய அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்ங்கிறத அது அவங்கவங்க விதைச்சதை நான் அவங்க அறுவடை செய்கிறத நான் நேரடியாக பார்த்துருக்குறேன். நேரடியாக பார்த்தாலும் கூட நான் வந்து அதை வந்து உனக்கு வேணுங்கிறது மாதிரியெல்லாம் நினச்சதில்ல. எதுக்கு நமக்கு தேவை, இதை நம்ம நினச்சி பார்க்கணும். நம்ம வீட்லேயும் குழந்தைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கல்யாணமே ஆகாமல் இருக்கிறாங்க. இந்த காலத்தில் கல்யாணம் ஆகிறதே பெரிய விஷயமா இருக்குது. கல்யாணம் ஆகாமல் பெண்களும் இருக்கிறாங்க, ஆண்களும் இருக்கிறாங்க. 35 வயசை கடந்து கல்யாணங்கிற ஒரு இது இதே இல்லாமல் அதில் விருப்பமும் இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா கடந்து போன காலங்கள், அதில் பெண்களுக்கு ஏற்பட்ட கசப்பான நிகழ்வுகள் சில ஆண்களுக்கும் அது மாதிரி இருந்திருக்கலாம், இருக்கலாம். இப்போ வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அது போக கல்யாணங்கிறது ஆகாமல் இருக்கிறதே அந்த காலத்தில் செய்த தீவினையோட பலன்தான் இன்னைக்கு இந்த மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் நினச்சி பார்த்து நம்ம வந்து நம்ம இன்னைக்கு செய்யறது நாளைக்கு நமக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்யணும். ஒரு ஈஸியாக ஒரு பெரிய வீட்டு விஷயம் கிடச்சிருச்சுன்னு அதை வந்து நீ நான் போட்டி போட்டு பேசுறதுக்கு அவங்க எத்தனை பேருக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதில் பத்தாதுன்னு சொல்லிட்டு படித்து அதை அந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் நம்மளும் ஒரு கமெண்டுங்கிற பேரில் கண்ணா பின்னான்னு நம்மளும் எதையாவது எழுதி விட்டுட்டு போயிடுறோம், டைப் பண்ணிட்டு போயிடுறோம். அது மாதிரி நடுத்தர சாமானிய குடும்பங்களில் ஈஸியாக நம்ம வாசலில் உட்காந்து ஏற்ற வீட்டுக்காரங்களோட பேசிட்டு போயிடுறோம். ஆனால் எல்லார் வீட்லேயும் குழந்தைகள் இருக்குங்கிறத மறந்துடுறோம். நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு நாளைக்கு வருங்கிறத மறந்துட்டு நம்ம செய்கிறது நாளைக்கு நம்மளை பார்த்து ஒருத்தவங்க எள்ளி நகை மனசுக்குள்ளேயாவது எள்ளி நகையாடுறத அனுபவிச்சு தான் தீரணும் இல்லையா? நான் சொல்கிறது சரியா தப்பா எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்குள்ள நான் சொல்கிறது சரிதான்ங்கிற நம்பிக்கையோட தான் நான் சொல்கிறேன். நமக்கு என்ன வேலையோ அதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு எனக்கு நீங்கள் ஒரு நல்ல விஷயம் கொடுங்க. நமக்கு வந்து ஒரு சமையல், ஒரு ஆன்மீகம், ஒரு கோலம், அவ்வளவுதான்.
அதை பகிர்ந்துக்கிட்டு அதோட நம்ம வேலையை பார்த்துட்டு நைட்டில் நிம்மதியாக தூக்கம் வந்துச்சுன்னா அது போதும் நமக்கு. இந்த வயசில் சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகணும், படுத்தா தூக்கம் வரணும். 12 மணி 1 மணி வரைக்கும் மாத்திரை போட்டால் கூட தூக்கம் வர மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. அப்படிலாம் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும், நல்லா இருக்கணும். வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி வச்சுட்டு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். சொல்லும்போதே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, அந்த வார்த்தையெல்லாம் உச்சரிக்கிறமேன்னு சொல்லிட்டு. எல்லாரும் நல்லா இருக்கணும், யாரும் பிரியக்கூடாது, எல்லா வளத்தோடையும் நலத்தோடையும் நல்லா இருக்கணும். வணக்கம்.